தம்பி அர்ஜுனான்ற நீ பேசுறதுக்கு உனக்கு நல்லா இருக்கும். அந்த தம்பின்ற வார்த்தை என் காது கேட்கறதுக்கு என் காது வெக்கப்படுது. காரணம் என்ன? எங்களை செய்த வஞ்சகம் என்றால் ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, எத்தனை எங்களை பாண்டவர்களை வஞ்சகம் செஞ்சிருந்தாலும் நாங்க பொறுத்திருப்போம். தேவியான பாஞ்சாலியே மயிர் பிடித்து இழுத்து வந்து துயிலுரித்து ஆடையை கழுத்து அவமானம் செஞ்ச ஒரு பெண்ணுன்னு மாறாம தன்னை பெத்தவளும் ஒரு பெண்ணு, தனக்கு மனைவியா வர போலும் ஒரு பெண்ணு. அடுத்தவன் பொண்டாட்டி நீ அவமானம் பண்ணவன், உன் பொண்டாட்டி இன்னைக்கு இந்த காட்டுல அவங்ககிட்ட மாட்டிக்கின்னு சித்திரவாதப்படுறது நீனே பார்த்த. முடிஞ்சா என் பொண்டாட்டிக்கு கஷ்டம் வந்துச்சு, உன் பொண்டாட்டிக்கும் கஷ்டம் வந்துச்சு. ஆனா நீங்க ஒன்றும் சாகல, சாவு உங்களுக்கு பக்கமாக்குது. அண்ணா துரியோதனா, அண்ணா என்பதற்கே என் வாய் வெக்கப்படுது.
தம்பி அர்ஜுனா,
இருந்தாலும் அண்ணனாகிய தர்மன் வார்த்தைப்படி உன்னை சிரமீட்டு முப்பத்தி ரெண்டு அபயத்திலே ஒரு அபயம் குறையாமல் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று என்னிடம் சத்தியம் வாங்கி கொண்டாரு. அந்த சத்தியம் ஒன்று அண்ணனாகிய தர்மன் வாங்காமல் இருந்தார் கரத்து கரத்தில் உள்ள காண்டிபத்தினால் கண்ணிமைக்கு நேரத்தில் உன்னை பஸ் வாங்கிட்டுக்குவேன். அண்ணா துரியோதனா,
தம்பி அர்ஜுனா போலாமா?
அடாடாடா, ஏன் பஸ் போயிருமா?
அண்ணனை பார்க்கணும்.
அண்ணனை பார்க்கணும். அண்ணா துரியோதனா, நீ எத்தனை வஞ்சகம் செய்தாலும் என் மனம் சந்தோஷப்படுது.
தம்பி அர்ஜுனா,
காரணம் என்ன? எங்க தலைவிதி பருவிதி வந்தால் படுவிதி பட்டுத்தானாக வேண்டும். பாண்டவருக்கு ஒரு நல்ல காலம் வரும், நல்ல நல்ல முறையில் நாங்கள் பொழைக்கலாம். ஏன்னா ஆண்டவன் அருள் இருந்தால் எங்களுக்கு இதுவும் நடக்கும். ஆனால் இன்னைக்கு நீ நல்லா இருக்கிற, நீ கேட்டு கேட்டு சுடுகாட்டுக்கு சீக்கிரம் போனாலும் போகலாம். அது உன் தலைவிதி எப்படி இருக்குதோ அது அந்த ஆண்டவன் கையில். அடே துரியோதனா, அண்ணா அடே துரியோதனன்னு சொல்லிட்டேன், தப்பு தப்பு.
தம்பி அர்ஜுனா,
இருந்தாலும் அண்ணனாகிய தர்மனை பார்க்கணும், வானா போலாம்.
நடுப்பா, நடு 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 நடு.
அண்ணா
கண்ணே அர்ஜுனா, அர்ஜுனா,
பாவியான துரியோதனன் உன் வார்த்தைப்படியே முப்பத்தி ரெண்டு அபயத்திலே ஒரு அபயம் வரையாம அந்த பாவியை சிறப்பிடித்து போனவர் யாரு?
ஆ யாரு?
அப்பாவாகிய தேவலோகத்தை ஆளக்கூடிய இந்திரனுடைய பிள்ளையாகிய சிவேர சித்திரசேனன் தான் தேர்கொடி கம்பத்திலே சிறப்பிடிச்சு போனவன்.
ஓ சரி,
அன்னவரிடத்திலிருந்து சிரமீட்டு கொண்டு வந்திருக்கிற ஒரு அபயமும் குறை கிடையாது.
ஆகட்டும். ஆ ஆ
இனிமேலு உன் பந்த பாசம் நீ விட்டு போகாத. நீ சித்தாப்பன் மகனும் பெரியப்ப மகனும் நீங்க கொஞ்சம் கொலாவீங்க.
ஆமாம், சரி.
இதெல்லாம் பாக்குறது என் கண்ணு வெக்கப்படுது.
ஆ சரி சரிங்க, சந்தோஷம்.
அதனால நீ அவங்ககிட்ட நலம் விசாரிச்சு என்ன நல்லா இருக்கிறேன்னு கேட்டா என்ன பாரு.
கொண்டு வந்துட்டியா?
நீ நீ சொன்ன நான் கூட்டிட்டு வந்து விட்டுட்டேன்.
ஆ எதிரி வீடு.
என்னடா
ஆ சந்தோஷம், அதே போயிட்டோம். தம்பி துரியோதனா, துரியோதனா,
அண்ணா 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 அண்ணா
தம்பி துரியோதனா, அமரு கண்ணே, அமரு அமரு, உட்காரு கண்ணே.
அண்ணா, உக்காரணுமா என்ன?
இது சிமாலானம் இல்ல, கல்லுதான் உயரமா இருக்குல்ல, அதனால உட்காரு உட்காரு.
ஆகட்டும் அண்ணா,
பட்டு இந்த உலகம் எல்லாம் ஒரு கோடையாய் நீயோ நாட்டவாரே என் தந்தே உடு பொன்னானே.
ஏதோ ஒண்ணு கூடண்ணா.
பாதம் அது கண்ணே இந்த பூமியிலே பிராணாச்சே. கண்ணே கால் வலிக்குதா கண்ணே?
வலிக்குது அண்ணா, வலிக்குது அண்ணா, வலிக்குது
ஆஹா கண்ணே துரியோதனா, இந்த உலகை ஐம்பத்தாறு தேசத்தை ஆளக்கூடிய மன்ன இந்த காடு காடு ஆகா நடந்து உன் காலெல்லாம் வலிக்குதே கண்ணே.
அண்ணா. ஆமாண்ணா. ஏ ரொம்ப வலிக்குது அண்ணா.
கண்ணே இதோ உன் கால் கையில பிசுக்கி உன்னை ஏன்னா சிம்மாதனம் போட்டு என்ன அமர வைக்க முடியல.
ஆமா
நாங்க இருப்பது இந்திர அதாவது இத்தரப்பிரசை விட்டு காலத்துல இருக்கிறோம். இதோ உன் காலெல்லாம் வலிக்கும்.
ஆமாண்ணா, ஆமாண்ணா,
இந்த உயரமான பாறை மேல உன்னை உட்கார வைத்திருக்கிறேன்.
ஆமாண்ணா.
எனக்கு என்ன ஒரு கால் கையில பிடிக்கிறேன்
போது என்ன என்ன உன்னை பார்க்காத என்ன என்னைக்கு நான் உன்னை வனத்துக்கு ஓட்டி வைக்கிறோம் அண்ணா.
கண்ணே. ஆமா.
அண்ணில் இருந்து என்ன நான் ஒரு நாளும் முடிஞ்சா தூங்குறது கிடையாது
ஆஹா
அப்பா வந்து எப்போ மாமா
அண்ணா.
ஆமா ஆமா. என்ன
என்னைக்கு கானகத்தை நீங்க ஓட்டி கானகத்துக்கு அனுப்புனாங்களா?
ஏதோ தெரிஞ்சே தெரியும் நம்ம ஆடி அனுப்பிட்டாங்க.
ஆ அப்பா வந்து வச்சு அசமா அப்படியா வந்து உப்பா உருக்கிட்டு இருந்தாங்க சாமி.
என்னன்னா எங்க தம்பி என்னன்னா ரத்த பாசமா, ரத்த பாசம் விடுமா?
ஆ எப்போ கண்ணுக்கு தெரிவாங்களோ அப்படின்னு பாசமா நடிச்சிருந்தோம் மாமா.
ஆஹா எங்க இந்த காடகத்தை எதுக்குமா வந்தீங்க கண்ணே துரியோதனா?
ஆ ஆ கேளு.
என்ன என்ன என்ன
இந்த காடகத்திலே வந்து ஆகாய கெந்து விட மாட்டிக்கிறீங்களே, எதுக்காக வந்தீங்க?
அண்ணா, உன்னை பார்க்காத ஒரு நாள் தூக்கம் கிடையாது அண்ணா.
கிடையாது,
சாப்பிட்டா உள்ள சோறு இறங்க மாட்டுது அண்ணா.
போகாது. எப்படி போய் போக பாசம்?
ஆமா அண்ணா, அதனால உன்னை பார்த்துட்டு போலாம் என்று சொல்லி என்ன
ஓ பார்த்து நாட்டுக்கு.
உன்னை பார்த்து விட்டு உன்னை நாட்டுக்கு உன்னை கூட்டிட்டு போலான்னு வந்து என்ன
ஆஹா பாத்தியா, ஏதோ எங்க தம்பிமார் சொல்றாங்க, ஏதோ ஒரு இடத்துல பங்காளி தவறு பண்ணதான் எல்லாம் அப்படியே பண்ணியே இருப்பாரு.
ஆ வேணாம் மாமா. ஆ
அடுத்தடுத்து என் தம்பி பாசமாகிய துரியோதன அண்ணனை தருமனை அனுப்பிவிட்டு நம்ம இப்படி இந்த நாட்டு இருப்பதுன்னு சொல்லி எங்களை கூட்டு போக வந்திருக்கிறோம் பாவம்.
ஆ பாசமாக.
ஆமா, அதனால அந்த ஆகாய கந்திர வந்து நீங்க மாட்டிக்கிறீங்க.
ஆமா
சரி, தம்பியாகிய பீம அர்ஜுனனை கொண்டு காப்பாத்திட்டான்.
என்ன அதனால என்ன அவன் என்ன அடி அடின்னு அடிச்சு என்ன இந்த ரதத்தாக ரகம ரதமாகப்பட்டது கேசரி மாறல அந்தரமாக போய் கொண்டிருக்கிற போது கிட்டு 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 நடுங்கி கொண்டு இருக்குது அண்ணா.
அடிச்சு ஆமா அந்தரமாக போனது. ஆமா ஆஹா
அப்படியே ரதம்.
பசி என்ன, பசி என்ன.
பசியா? சரி சரி, அமருங்க, வாங்க வாங்க வாங்க. இங்க கீழே பாருங்க, சரி சேர் போட்டு உட்காருங்க. இதுக்கு நீ எவருக்கு
ஆ
சரி உட்காந்து ஒரு துணி ஒரு புடவை ஒரு புடவை வெட்டலாம்.
துணி எடுப்பா மாலிய அது பண்ண அது பண்ண போடு.
ஆ
அப்புறமா தூ தூக்கிட்டு போய்.
மாறி
பிரிப்பாய் தான் கிடைச்சிருக்குது.
அண்ணா
பட்டுப்பாய் நம்ம நாட்டுல தான் கிடைக்கும். இதுல
அண்ணா
அது
அமர்கள் கண்ணே அமர்கள்
அண்ணா கீழே மண்ணுல உக்காந்து சொன்னா உக்காந்துக்கிறேன்.
பட்டு தானே கிட்டு எதானே கிட்டு.
வேணா வேணா பாரு, உங்களுக்கு படத்தா போட்டுக்கிறோம். உட்காரு உட்காரு.
உட்காரு உட்காரு, டைம் ஆகுது, உட்காரு.
ஆகட்டா உக்காருண்ணா.
கண்ணே பாஞ்சாலி, எப்படி என்றா என்னுடைய தம்பி ஆகிய துரியோதனன், என்னுடைய தம்பி மனவாகிய பானுமதி, அதாவது உனக்கு அப்ப பெருந்துருவா, உனக்கு அக்கா ஆகணும். இருந்தாலும் இவங்களை என்ன பசியால ரொம்ப சிரமப்பட்டு வந்துக்கிறாங்க.
நீனு நல்லா போடுதான் போய் வெங்கதான் ஓடிக்கிறதுல.
இவங்களுக்கு என்ன காய்கறி நம்ம இருக்குது இல்லையா, அந்த காய்கறி கூட ஆளு போய் சாப்பிட்டோம்.
ஏய், அப்புறமா ஆகட்டுங்க.
ஆ அவரு அவருக்கு ஒரு வச்சிருக்கிற அங்க அவருக்கு இல்லையா பையன் நம்ம இணைந்து
ஏய், அங்கன்னா பாருங்க.
ஏடி ஏன் அண்ணிய பார்த்து ரொம்ப நாள் ஆகுது.
ஆனே பார்த்தா ஆனே பார்த்தாங்களா? ஆனேவன் திரும்ப எப்படி உட்காந்து
சாப்பிடு மாமா, சாப்பிடு மாமா.
குட்டி காட்டு மனுஷா.
பழம்
தேவி பசி சாப்பிடலாமா?
ஆ ஆ ஏய், ஐயோ அம்மா, சுவாமி, தலைக்கு இங்க இங்க வாய் வாய் இருக்குது.
சாப்பிடலாமா? யா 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 யா
உய்யு உய்யு உய்யு. ஐயோ சுவாமி, தா இரு, தண்ணி இல்லையா சாமி?
விரல விட்டு
ஃபோன் பண்ணுங்கடா ஆம்புலன்ஸ்க்கு, ஏன்னா நம்பர் இருந்தா தூக்கின்னு போட்டேன்.
ஏடி வாயிலுக்கு சோத்தா புடுங்கிறியே?
சாமி, மனுஷா, மனுஷா, அங்கதான் திறந்துட்டு வந்து அங்கதான் எப்ப கொடுப்பாங்க?
யா ஏடி பசி பசி.
இதா நம்ம பாண்டவரவே வனவாசானம் போன காணுகா இல்லையா?
ஆ ஆ ஆ ஆமா, காரக ஓட்டி இருக்கிறோம்.
பன்னிரெண்டு ஒரு வருஷம் காணுங்க ஓட்டி வச்சோம். இந்த வஞ்சனை பண்ணதுனால ஒவ்வொரு ஒவ்வொன்றும் வஞ்சனை பண்ணதுனால இப்பதான் நம்ம கை கிடைச்சாங்க.
ஆ பண்ணதுனால கிடைச்சாங்க.
துரியோதனா பிறந்து வரலாம், இவங்களை விஷம் வச்சு நம்ம கொடுக்கணும், மருந்து வச்சு கொடுக்கணும் இவங்களுக்கு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க.
ஆ தேவி
ம்
விசக்கனி விசக்கனி
அப்படியா?
ம் ம் ம்
தேவி அந்த ஐவரை கொல்ல வேண்டும் என்று விஷம் என்று சொல்லக்கூடிய நெஞ்சாமிர்த சாதத்துல கலந்து கொல்ல பார்த்தோம்.
ஆ
அந்த விஷத்தை நமக்கு கலந்து கொண்டிருப்பாங்க.
ஆ
இந்த காலத்துல நம்மளுக்கு கொண்டு வர சொல்லியா?
கண்டிப்பா கம்முனு.
ஐயோ என் தேவி, இது எனக்கு தெரியாது போச்சடி எனக்கு கண்ணு.
ஆ தா சரி, நீ சாப்பிடல சாப்பிடல, கீழே குய்யு கீழே குய்யு.
சரியா சாப்பிடல சாப்பிடல. ஆ
தா நம்ம என்ன பசி வந்து கூட சரி, நம்ம மந்திரி வரல கூட.
சரி, பசியோட மூக்க முட்டி செத்தாலும் சரி, இவங்க சாப்பாடு நம்ம சாப்பிடக்கூடாது இல்லையா?
ம் ஏன்னா நம்ம எப்படியே போய் போயிட்டே போயிடலாம்.
இது சோதிக்கணும்னா இது சோதிக்கணும்னா அவன் விஷம் கலந்துக்கிறாங்க இல்லையா?
ஆ கலந்துப்பாங்க, மந்திரிக்கிறான்.
நம்ம கூட ஒரு மந்திரி பையன் பாரு, அவனை சாப்பிட வச்சு அவன் சாப்பிட்டு செத்தானா நம்ம சாப்பிடாம ஓடி போயிடலாம்.
ஆ உயிரோட இருந்தானா நாம சாப்பிடலாம். ஆ ஓடி போயிடலாம்.
அவன் பொழைச்சிக்கணும்னா அப்புறம் சாப்பிடலாமா?
ஆ சரி ஆகட்டும்.
ஏ மந்திரி
மகாராஜா,
வா சாமி ராஜா, எப்ப அவனு வா ராஜா.
சாமி,
ஏன் இப்படி அல்றா?
அதாவது ஒண்ணும் இல்லையப்பா, என் கூடவே கரை பாவம், என்ன அந்த சாப்பாடு தண்ணி கூட இல்லை பாவம்,
என்ன காரணம் வச்சுன்னுக்கிறியா? என்ன அழுத்துனே பேசுறியா? ஆ அடா, நேத்து காத்தால
ம்
பசியோடு இப்ப
கம்முனு நேத்து காத்தால போட்ட சோறு இங்க போட்டாங்க.
ம்
அது திண்டு போனோம் வீட்டுக்கு.
வீட்டுக்கு
ராத்திரி இப்படியே வந்துட்டுனா டைம் ஆகி போச்சுன்னு.
பசியோடுக்கு பசிக்குதாயப்பா.
பசியோட இந்தா
ஆமா,
போ சாமி, சாப்பிடு சாப்பிடு, உக்காரு உக்காரு உக்காரு,
வா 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 உட்காரு வா.
சோறு போடுறீங்களா?
சாப்பிடு
ஆ இந்தா இந்தா
சோறு கொஞ்ச நேரம்.
சாப்பிடு சாமி, நல்லா சாப்பிடு
சாப்பிடு, இதான் சாப்பிடு சாப்பிடு, நல்லா விவரமா சாப்பிடு சாமி. என் கூட சுற்றி வந்துட காலத்துல சாப்பிடு சாமி.
சாப்பிடு சாப்பிடுறா என் பவுனு குஞ்சு.
அதுக்கு இன்னைக்கு எவ்வளோ அர்ஜென்ட்டாக பேசுறீங்க?
பசியோடு இருக்கிற சாப்பிடு சாமி, சாப்பிடு சாப்பிடு.
பசு அடக்குறீங்க. ஓ ஓப்பா ஓபியா என்னமோ நினச்சுங்கிறீங்க.
எவ்வளவு அர்ஜென்ட்டா கெஞ்சது நினைச்சியா?
சாப்பிட்டியா?
ஆ, நீ சாப்பிட்டியா?
சாப்பிடுற சாப்பிடுறா
இரு முழுகிட்டு இரு அப்படின்னு தெரியும்.
சாப்பிடு சாமி, சாப்பிடு சாமி.
சாப்பிட்டு சாமி நிதானமாவே கொஞ்சம் அப்படி அப்படியே கொஞ்சம் அனுப்பிச்சு விடு சாமி.
ஏண்டி அது ஒன்றும் காண மாட்டேங்குது, நல்லா தின்னுது. ஆ உன் பேச்ச கேட்டு வாங்க, பசினா இருக்கீங்க.
சொல்லுறது கேளு, அது போக போக வேலை செய்யாது.
ஏ சாப்பிட்டியா? சாப்பிடு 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 சாமி, சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிட்டு ராஜா, அது இருக்கதான் வேலை செய்யாது.
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம்.
இப்ப எல்லாம் செய்யாது அது. சொல்லு
ஏண்டி இந்தா எனக்கு பொம்மநாடி
பையன்
பொம்மநாடி கேள்வி கேட்கணும்
சூப்பர் சூப்பர்.
மந்திரி. ஐயோ ஐயோ
கால் ரெண்டா, ஏய் கால் ரெண்டா ஆடுச்சு, அது கப்புன்னு போச்சு.
சாகிட்டு விடு கண்டால ஓடி உனக்கு போயிட்டு செத்து போயிட்டு போவான். போனா போயிட்டு எனக்குமா கொஞ்சம்
உயிர் போய் போச்சு இது. பாவம் கூட வந்து பையன் போச்சு சாமி. நாங்க ஐயோ எங்க வீட்டுக்காரர் செத்து எனக்கு போச்சு சாமி.
நம்ம சாப்பிடும்போது செத்து போயிட்டு பத்தியா? உனக்கு கூட என்ன மாதிரி பரிதாபம்.
என்ன இல்லையா பையா? ஏய் கண்டிப்பா செத்து போச்சியா?
போனா போச்சா?
ம்
போன போச்சியா? நல்ல வேலை நாம ரெண்டு பேரும் தப்பிச்சுங்கடி.
ஏய் உமா குரடுக்கு பேரத திருட்டு கூதி மகனே. யாராவா திருடனுங்க தானே திருட்டு புத்தி அடுக்கும். என் மண்டாட்டி எனக்கு மொத கூச்சியா மூத்தத்தை குடிச்சவனியா வாடா அந்த பக்கம்.
சாப்பிட்டியா? இரு இரு, ஏன்னா உனக்கு மொத கொஞ்சம் மூத்திரம் அவ்வளோ ருசியா
ஆ
ஏய்,
இருக்குமா?
இல்லடா
முத கூச்ச நான் தான்டா வர சொல்றேன், நான் கொடுக்கறேன் தண்ணி.
அது ஒண்ணு பண்றீங்க.
ஆ,
ம் திருட்டு திருட்டு புத்தி தன மகனுக்கும் அதே புத்தின்ற கேள்வி எப்படியோ கேள்வி பாரு.
ஏடா திருடனுக்கு தானே திருட்டு புத்தி அடுக்கா. என்னண்ணா பெண்ணா அது கொடுத்து செத்து போயிடுறதா.
அப்ப நீ ஒன்னும் சாவிலியா?
என் சுண்ணியா சாகுமாரு அதுக்கு அது சாகலையாவா?
இதெல்லாம் அனுப்பி விட்டு தான் பின்னாடி வருவான்.
சரி யாருதாச்சு நம்ம போய் அங்க கூட சாதம் செஞ்சுக்கலாம்.
சரி ஆடுதாசு போகட்டும்.
ஆ அது எப்படி கிட்டு
சரி அப்பா நீ போ,
ஆ என்ன
போ.
பசி ஆயிடுச்சா?
சாகடிக்கிறது புடிச்சு வந்துங்கிற.
அண்ணா அப்படி இருந்தாலும் அண்ணா உன்னை விட்டுட்டு போகாம நாங்க நல்லா சாப்பிட்டு பசி பசி ஆகி போச்சு.
தம்பி துரியோதனா, ஆ சாப்பிட்டீங்களா? ஆ ஓ சந்தோஷம் சந்தோஷம்.
ஓ ஓ
சாப்பிட்டியா நீங்க?
ஆ எல்லாம் சாப்பிட்டேன் மாமா.
ஆ ஆ ஆ
என்ன அதனால என்ன உன்னை காலத்துல பார்த்த உடனே உன்னை விட்டுட்டு போக மனம் வரல.
பார்த்த உடனே உனக்கு மனசு வரல.
அதனால நீ நாட்டுக்கு நீ நாட்டுக்கு வேணாம் ஏடா.
ஆ ஆமா நாட்டுக்கு வேணாம் கண்ணே துரியோதனா,
ஆ
அண்ணா
நீ வா என்று சொன்னாலும் நான் வரமாட்டேன். குரு பேரியர் கட்டளை பன்னெண்டு வருஷம் வனவாசம், ஓராண்டு அஞ்ஞாதவாசம், பதிமூன்று வருஷம் கழித்தால் நான் நாட்டுக்கு வரேன்.
ஏன்னா வரமாட்டேன்னு சொன்னாரு. ஏன்னா நீ நாட்டுக்கு வா, ஏன்னா நீ நாட்டுக்கு போலாம், என்ன நீ வா, ஏன்னா நாட்டுக்கு வா, ஏன்னா நாட்டுக்கு வா, ஏன்னா என்ன உன்னை விட்டுட்டு என்னால போக முடியாது, நீ நாட்டுக்கு வேணாம் ஏன்னா.
நாட்டுக்கு ஓ நாட்டுக்கு போக முடியல. நீ நாட்டுக்கு வேணாம் என்னாலும் சரி, நீ வா அண்ணானாலும் நான் வரமாட்டேன் கண்ணே. குரு பெரியோர் கட்டளை.
ஏங்க
சரி சுகோஜி, இன்னும் மாதர் குல மங்கையார் வரக்கூடிய அகிலம்மையார்.
ஆய் ஆமா
காலம் முழுவதும் என்ன உனக்கு காலுக்கு நான் செருப்பாக்கலான்னு ஆசைப்படுறேன்னா நீ நாட்டுக்கு நீ நாட்டுக்கு வேணாம் என்ன.
ஆமா கண்ணே, நான் வரமாட்டேன்டா கண்ணே. நீ வா என்னாலும் வரமாட்டேன், வேணாம் என்னாலும் வரமாட்டேன். சரி, இப்ப என்ன வேணும் உனக்கு?
அண்ணா நீ நாட்டுக்கு வா வா வான்னு கூப்பிடுற என்ன, நீ வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்றீ அண்ணா.
ஆமா ஆமா.
அதனால உன் ஞாபகத்தமா என்ன உன் தலையில போறேன்னா இந்த சில ஒருத்தர முடி இந்த முடியை கொடுத்துனா என்ன, நான் கொண்டு போய் பூஜை அறையில வைத்து உன் ஞாபகார்த்தமாகவே அந்த
ஆஹா, ஓஹோ, இது தம்பி வைத்து ஆஹா
உன முகத்தை பார்த்த மாதிரி மாமா.
உன் மூஞ்ச பார்த்த மாதிரி இருக்கும்,
ஆ
சரி,
உன்னை தொட்டு நான் வணங்குற மாதிரி இருக்கேன்.
ஆஹா, ஓ, ராமர் கானகம் போகும்போது பரதன் அதனுடைய பாத கூட வாங்கிய மாதிரி பூஜித்த மாதிரி இந்த அண்ணன் அண்ணன் பார்த்தா என்ன, இந்த முடிய இருந்தாலும் என்ன, இந்த பன்னு பதிமூணு வருஷம் ஒரு பதிமூணு ஆண்டு நான் காட்டுக்கு வரமான்னு சொல்றேன்.
இந்த முடிய கூடியனா
அந்த பதிமூணு வருஷமும் இந்த சிலுவர் முத்தினை நான் நான் இரண்டு நேரம் பூஜனை வைக்கிறேன்ற அவ்வளவுதானே கண்ணே இந்த சிலுவர் முடி.
ஊமேனா இந்த ஊமேனா ஏ இது நான் வாங்க மாட்டேன், பே வாங்கிடாத.
என்னது காத்தாலியா?
பையா
அந்த பையன் கையில் விட்டு நான் தொட மாட்டேன்.
ஏ நம்ம அந்த
இது மேல எனக்கு ஆசை இல்லை, இது மேல எனக்கு ஆசை இல்லை. என்ன இதை நான் கையில தொட்டேனா இங்க பாக்குறவங்கள பத்தி அது இப்படின்னு போறான்னு சொல்லி நினைப்பாங்க.
கண்ணே இது ஆஹா,
என்ன
சரி சரி சரி, ஆஹா,
இது எனக்கு மானா உன் ஞாபகார்த்தமா நான் வச்சுக்கிறதா கேட்டிருக்கிறேன்.
ஆ
அதை நான் அதை நான் கையில தொட மாட்டேன், கண்ணுன்னு கூட பார்க்க மாட்டேனா.
பூஜை கொண்டு வைக்கிறேன். சரி சரி சரி, வச்சுக்க வச்சுக்க, அப்படி ஆகட்டும்.
கையில் போய் தொடலாம நான் போய் ஆ அதை போய் நம்ம கையில்
என்ன ஏதோ பிச்சைக்கார பசங்க கொடுத்ததை நம்ம வாங்கிட்டு போவாங்களா அடியா?
ஆ ஆ கையில் தொடக்கூடாது நம்மலாம்.
எப்படி நம்மளுது? ஏன்னா அவங்க ரெண்டு பேரும்
சுகோஜியே,
ஆய்
குறு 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 குருன்னு பாக்குறாங்க ரெண்டு.
இன்னும் அதே அகிலம்மையார் கொடுக்க சொல்றேன்.
ஆமா
செத்து சிவமதி நான்காம் மோட்சமான கோபாலு, இன்னொன்னு கோபாலு
ஆய் காவேரி காவேரி
காவேரி அம்மா கொடுக்கிற கோபால் பையன்.
காவேரி அம்மா கொடுக்கறதா?
சுகோஜியே, மாதர் குலம் மங்கையா வீருடைய காவேரி அம்மாள் காவேரி அம்மா கொடுக்க சொல்றேன்.
ஆய் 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 ஆய்
காலம் சென்ற கோபால் மேல் கொடுக்க கோபாலோ காளியம்மனுக்கு அவர் கொடுக்க புறப்பட நாடகம்
யாருக்கெல்லாம் ஒன்று ரெண்டு ஜான்
அதிர சாய் கொடுக்கறது ஆண்டி அம்மால, சாய் கொடுக்கறது ஆண்டி அம்மால.
ஆ நான் வராத
அது
என்ன கானகத்துல அழிஞ்சது கால்லாம் போகுது என்ன?
சரி
அப்படி கானகத்துல ஊர் நாட்டுக்கு போவாருக்கு தடம் தெரியாது என்ன, தடம் தெரியாது என்ன, அதான் என்ன நாட்டு
ஏமா, ஒரே நிமிஷம் பார்த்துட்டு போங்க. ஓஹோ, நீங்க ஆகாயமாக போனதுனால உங்களுக்கு திக்கு தெரியல, எந்த பக்கம் வந்தா எந்த பக்கம் போன தெரியல, அதனால ஆஹா
தடம் தெரியல. அதனால நான் நாட்டுக்கு போகணும் என்ன, என்னை கொண்டு போய் நாட்டோ நாட்டுக்கு அழைச்சு விட்டு வந்துடுறேன்னா.
சரி கண்ணே, உன்னை இந்த கானகம் தாண்டி அனுப்பி விட்டு வர நம்ம நாடு வரைக்கும் போகணும்.
அனுப்பி விடணும் எங்களை நாட்டுக்கு
ஆமா ஆமா
அப்படி இருந்தா நகுல சகாதேவன் சின்ன பசங்க அவளுக்கு வேணாம்.
வழி
ஆ
தம்பி அர்ஜுனன் சண்டை போட்டு கலப்பா இருப்பான்.
ஆ ஐயோ என்ன
தம்பியாக பீமசேன யா கண்ணே
அம்மா
என்ன அவன் பேரே சொன்னாவே என் சாணி எனக்கு கைட்டு சிக்க மாட்டேன்னா.
அக்காமா
கண்ணே பீமசேனா, பயப்பட வேண்டாம்.
ஆ
என்னுடைய தம்பி, அதாவது உன் தம்பி ஆகிய துரியோதனன் என் மனைவியை துயிலுரிக்கும் போது எவ்வளவு பதறப்பட்டாலும் தெரியுமா?
ஆ
அத்தனை என் பேச்சுக்காக அவங்க மௌனமாக இருந்து விட்டார்கள்.
ஆ
என் தம்பியை நான் பத்திரமாக பார்த்து ஒரு புத்தி சொல்லி அனுப்புற, பயப்பட வேண்டாம் அப்பா.
அக்காமா மாணிக்கம் அக்காமா ஏங்க
பீமனை அனுப்புறேன்.
ஏண்டி
டைம் ஆகுது மாமா.
அம்மாப்பா.
காடுக்கு வந்து சிக்கிட்டோம் நம்ம.
ஆஹா சரி, என் தம்பியாக பீமசேன அனுப்புகிறேன்.
அதனால வழி வழி தெரியாது.
ஆமா, நான் அனுப்புறேம்மா, பயப்படாது, எதுக்குமே பயப்பட வேண்டாம்.
ஆகட்டும் சரி ஆகட்டும்.
தம்பி பீமசேனா
ஆகிடுவேனா?
ஆனால் அண்ணா
வா இப்படி. ஏனென்றால் உன் வா உன்னுடைய பேச்சை தம்பி பீமன் என்றாலே அவன் பாவம் என்னன்னா தெரியுமா, என் சாணி என் கைக்கே சிக்காது அப்படின்னு பையன் பதறி போயிருக்கிறான்.
ஆ ஆமா.
ஏன்னா அந்த ஆகாய கெந்தருடன் அடித்தவனை சித்திரவதை பண்ணிருக்கிறான்.
ஆ
அந்த பயம் அவனுக்கு அப்படியே கூடவே இருக்குது. நீ என்ன செய்ய வேண்டும்?
ஆ என்ன ஆகணும்?
இதோ கொஞ்சம் ப பழம் இருக்கிறது.
ஆ
ஏன்னா இங்கிருந்து போனா சித்தப்பா பெரிய பொண்ணு உங்க அண்ணன் கொண்டு பசங்க எல்லாம் பார்ப்பாங்க.
ஆ ஆ
இந்த பழத்தை கொஞ்சம் எடுத்துன்னு போய் அங்க அசனாபுரம் போய் பெரிய என்ன பண்ண தெரியுமா, ஊருக்கு போக கூடாது, அசனாபுரம் கால் வைக்க கூடாது.
ஆ ஆமா.
காட்டுல இருந்து போன உடனே அந்த அசனாபுரம் எல்லை வந்த உடனே இதுதான் உன்னுடைய அரண்மனை போய் என்று சொல்லிவிட்டு நீ வந்து விட வேண்டாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனா ஒண்ணு, எப்படி ஆனாலும் சரி, அவனை உன்னை அடித்தாலும் சரி, இல்லை உதைத்தாலும் சரி, உன்னை என்ன செய்தாலும் அவனை நீ கை தொட்டு அடிக்க கூடாது.
ஆ ஆ ஆ ஆ
காரணம் நம்முடைய வேதவாக்கு, நம்ம சந்திரகுலத்திலே பிறந்தவர்களுக்கு
காரணம் அடிக்குமா சாணி சேர்த்து போட செருப்பு
ஆ
அபயம் என்று சொன்னால் ஆதரிக்க வேண்டிய வேலை தான் நம்மளுக்கு.
ஆ
இவன் கானகத்தில் இருந்து வந்து நம்ம கஷ்டப்பட்டு இருக்கிறான், அவனை ஒண்ணுமே செய்ய வேண்டாம்.
ஆமா. ஆ
கொண்டு போய் அசனாபுரம் எல்லையில மட்டும் விட்டு வந்து தம்பி.
ஆ
சாணி சேர்த்து விட்டு ஐம்பது
அப்படியா?
ஆ அப்படியே ஆகட்டும்ண்ணா.
சரி, ஒரு வேலை கொடு.
ஆனா
இன்னொன்னு, இந்த கதையை நீ கொடுத்துட்டு போகணும். காரணம் என்ன தெரியுமா?
ஆ ஆ
இந்த கதையால் தான் அவனை வளர்ந்துடைய முறிக்கிறேன்னு சத்திய வேலை செய்திருக்கிறேன்.
ஆமா.
அவன் ஏதாவது போற வழி தான் பேசுற விஷயம், உனக்கு கோபம் பொறுக்காதுன்னு கதை மேல போட்டு மடிச்சிருவேன்.
ஆ
அந்த கதையை கட்டு கொடு. அவனை ஒண்ணும் செய்ய மாட்டேன்னு ஒரு சத்தியம் பண்ணி கொடு. ஏன்னா அவன் நீ ஒரு பொல்லாத, நீ பொல்லாத கோபக்காரன்.
ஆனால் மந்திரி,
ஏ வர வர
இப்ப நம்மளுக்கு சரியான நேரம்.
ஆமா.
இப்ப அண்ணா அனுப்பினுக்கிறாப்புல போற வழியில அவனை அப்படி கம்கோட்டிலே வச்சு நான் நசிக்கிறேன் அவன் காலவனே விடக்கூடாது அவனே.
ஆமா. ஆ அப்படி பண்ணலாம். ஆ ஆ சரி. ஆ சரி நசுக்கு.
அப்படியே நெசுக்கி நெசுக்கி போடணும். ஆமா.
ஏய் ஏய் வாடா, எங்க தம்பியை விட்டா இப்படிதான் பண்ணி போடுவான்.
ஆ ஆ
அதுக்குதான் எச்சரிக்கை அவன் கையில இருக்கிற கதையை பிடிக்கிட்டேன். ஆனா சத்தி வாங்கிடணும்.
ஆ சத்தியம் வாங்கிடணும். ஆ
ஆமா தம்பி பீமசேனா, அந்த துரியோதனன் உன்னை என்ன சித்திரவதை செய்தாலும் அவனை நான் கை தொட மாட்டேன், அவன் உயிருக்கு எந்த சேதமும் நான் கொடுக்க மாட்டேன்.
ஆனால் அண்ணா, ஆ ஆ ஆ
அசனாபுரி எல்லையிலே கொண்டு போய் விட்டு விடுகிறேன், என்னை அடித்தாலும் அடி வாங்கி சொல்லி சத்தியம் பண்ணி கொடு, அப்புறம் போக அனுப்புறேன்.
அப்படியா அண்ணா?
ஆ சத்தியம், நம்ம சந்திரகுலத்திலே பிறந்தவர்கள் சத்தியத்தை மறக்கூடாது.
அப்படியே ஆகட்டும் அண்ணா. ஆமா. சாத்தி தவற மாட்டேன். ஆமா.
ஆமா, உன்னை என்ன இன்னல் வந்தாலும் சரி அவனை ஒண்ணும் செய்யக்கூடாது.
ஆ ஆகட்டும் அண்ணா.
அசனாபுரம் எல்லையில கொண்டு போய் விட்டு வந்து விடு. ஆ
அப்படியே ஆகட்டும்ண்ணா.
ஏய் ஏழு மணி ஆயிடுச்சு. அசனாபுரி தன்னை தேடி அது வேகமாக தானா வந்தா.
ஐயோ அண்ணா
தம்பி கீழே விழுந்துட்டியா? தம்பி பீமா கீழே விழுந்துட்டியா?
ஐயோ அண்ணா,
சரி அம்மா, அந்த மனுஷன் விழுந்தானே இல்லையா, நீங்க அழிஞ்சு போயிருங்கன்றாங்க.
இல்ல இந்த காட்டுல எங்களுக்கு தானே தெரியாது. நீ உனக்கு காட்டுலே தானே கீரை போற வழியில மரம் கீரை அடிச்சு கீழே விழுந்து போயிட்டியா?
ஆமா தெரியாது.
ஏ எங்க மச்சனா வந்து தடமாடி கல்லு கல்லு தட்டி கீழே தடமாடி வந்தா அப்படி நடசாமி நடமாச்சுனா போலாம்.
தடுமாறி கீழே விழுந்துட்டான். நடுப்பா நடு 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 தம்பி நடு.
ஆ நட போலாம்.
தன்னை தேடி அது வேகமாக தானா வந்தா.
போடு.
ஆனால் அண்ணா
அங்கெல்லாம் நாம இருக்கக்கூடாது. தம்பி பீமா ஏப்பா கீழே விழுந்துட்டு கல் அடிச்சிச்சா?
தடமாடி உழுகுற அப்படி பாவம் கண்ணு சேர்ந்த காண விடு.
ஓ மரம் மரம் காட்டு மரம் அடிச்சு கீழே
என்
மரம் செடி கொடி
விழுந்துக்கிறான்.
அண்ணனிடத்திலே நான் பச்சை கொடுக்காவிட்டால்
மரம் எல்லாம் அத்தினா புல்லு பூண்டெல்லாம் நெரிச்சுன்னு போறது தடமாடி உழுகுற அப்படி.
பேச
என்
நடப்பா நடப்பா நடப்பா.
ஆ
என்ன நடக்கும்?
ஆ போடு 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 ஆ
என் அண்ணனிடத்திலே சக்தி வாய்ந்த
அதெல்லாம் நடு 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 நடு.
நடு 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 நட போலாம் நட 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 நடு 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 போலாம்.
டேய் நின்றா. டேய் நில்லு.
சாமி இழு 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 இழு.
அட காடு மரத்து காடு காடு மரத்து.
அட காட்டு வழியில ஆட்டம் எடுக்கலாமா?
டேய் காடு மரத்து காடு காடு மரத்து.
காட்டு வழியில ஆட்டம் எடுக்கலாமா?
டேய் அடே திரும்பி வாயால வந்தவனே. ஏய் என்ன
சுவாமி ஒரே கொஞ்சத்துக்கு கொஞ்ச நேரம் விட்டுந்தா காடை மெரிச்சு கல நாட்டை மெரிச்சிருக்கோம் அப்படி அம்மா.
விட்டுருந்தா காடு நாட்டு காடு வச்சிருப்பான் கண்டாரா ஓடி பையனே. அடிங் வாயால் தானே வந்தவனே. எப்படியோ பசங்களே காடு மறிச்சு காடு நாட்டியம் இருக்க கூடாது.
சுவாமி ம் நாட்டை மெரிக்க கூடாது.
கோட்டுக்கு அந்தாட்டே நில்லு.
போட்டு அந்த பக்கம்
காட்டிலே வனவாசம் போயிட்டான்.
மகாராஜா, பாவியான துரியோதனா உங்க மந்திரிங்க.
ஆ ஆமா
அண்ணனாகிய தர்மபுத்திரன் ஆறாவது காமதேன் பருவனத்திலே இந்த பாவி சொல்லாததுக்கு முன்னே சொல்லி அனுப்பினுங்கிறாரு.
ஆமா,
தம்பி பீமா, பா பெரியப்பா பிள்ளையான துரியோதனனே நாட்டு கட்டிங்கும் காட்டுறா, நாட்டு எல்லைக்குள்ள நீ கால் வைக்காத, காட்டோட திரும்பி வந்துடுறான்னு அண்ணன் சொல்லி அனுப்பிட்டாரு.
அண்ணன் சொல்லியிருக்கிறாரு.
இவனே தான் சனி பிடிச்சுன்னு நம்மள எங்கன்னா சனி பிடிச்சுன்னு வாடா, நம்ம நேரம் மகாராஜா, நம்ம போய் அண்ணனே பார்க்கலாம்.
ஆ ஆகட்டுங்க.
எக்கடு கட்டு பாரு, இவக்கிற பாரு.
சாமி
சிவேஜயம் நாட்டுக்கு நாடு மகநாடு மச்ச நாடுக்கு சிறப்பு வாங்கி மாதர்குல மங்கையை வைத்து பிரேம அம்மையர் காஞ்சானம் இஷ்டகுல தெய்வமாக வைத்தேன்.
ஆமாமா. ஆஹா. ஆ ஆ ஆஹா.
அங்காளம்மா சாமியில பணம் கொடுக்க அங்காளம்மா சாமியோ பிரேம அம்மையர் வாங்கி கொடுக்க வேண்டும்.
அடடா. ஆ ஆ.
அவரால் அளிக்கப்பட்ட பத்து ரூபாய் இருக்கு.
சாமி சாமியே ஏங்க எப்ப இவங்களெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் பண்ணாங்களே, இப்படி வஞ்சனை பண்ணதெல்லாம்
டேய், பையில போடாதே, உனக்கு இல்ல அது பொதுவுக்கு போடு.
இவன் என்ன சொல்றா இவன்
பூரா. ஆ
இதெல்லாம் கண்ணுல பார்த்து நிமிர்ந்து பார்க்க மாட்டாங்க.
என்ன சொல்றா?
ஆ
போய் ஆளுக்கு ஒரு தூரி தூரி
ஆனா அண்ணா அண்ணா துரியோதனா, நாங்க சென்று காலை சென்று ஆறு வருடம் ஆகிறது.
ஆ ஆ ம் ஆ ஆ
இந்த ஆறு வருடம் கழிச்சு அண்ணா நாட்டோட எல்லைக்கு வந்திருக்கிறேன். அதாவது எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு வயது படித்த தாத்தாவாக பீஷ்மா சரியை பார்த்து போகிறேன்.
ஆ
நான் பெரிய தாயை காந்தேரியை பார்த்து போகிறேன்.
ஆ
குருவான தோணாசாரியை பார்த்து போகிறேன் என்று கெஞ்சினான்.
கெஞ்சுரா ஆ விடக்கூடாது.
பிச்சைக்கார பையனை விடக்கூடாது. டேய்
ஏ அதுக்கு முன்ன நம்ம
ஆ
மண்டியை கொண்டு
மரியாதை பண்ணு இவனுக்கு மரியாதை.
நமக்கு ஆசையெல்லாம் இருக்குது, தாத்தாவை பார்க்கணும், குருநாதரை பார்க்கணும்னு.
ஆமா.
பாவியான துரியோதனன் முதல் முதலா நம்மளுக்கு வனவாசத்தை கட்டளை போட்டப்பே பாண்டவரே வனவாசம் இருக்கிறப்ப இவங்க தான் பாண்டவர்னு தெரிஞ்சுட்டா மீண்டும் பன்னிரண்டு அனுப்பிடணும்.
பன்னெண்டு வருட காலம் கழிக்கணும்.
நம்ம காட்டுல இருக்கிறவங்க காட்டுல இருந்துட்டுங்களான்னா இந்த ஆறு வருஷம் இப்போ நம்மளுக்கு கழிஞ்சு கணக்கு.
ஆமா.
இந்த நாட்டுக்கு ஒரு அடி எடுத்து வச்சுங்களான்னா இன்னும் ஒரு ஆறு வருஷம் நம்மளுக்கு கூடுதல் ஆயிரும்.
ஃபர்ஸ்ட் இருந்து வரணும்.
இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா?
ஆமா.
அவன் நாசமா போயிருவான். நம்மளுக்கு நல்ல காலம் பிறந்த என்னைக்கு அவனை கொண்டு போடலாம்.
ஆ அப்படி
நாம் போய் அண்ணனே பார்க்கலாங்க.
ஏய் தேவி, அவனை சும்மா விடக்கூடாது.
ஏங்க என்ன செய்ய? ஆமா நிறுத்திருக்கிறேன், நான் என்ன செய்வேன்?
நான் கோடு போட்டு அந்த நிறுத்திருக்கிறேன். நீ என்ன செய்யணும்? அவனுக்கு எதனா அலங்காரமா செய்யணும், அலங்கோலமாக செய்யணும். அதனால செஞ்சு சீக்கிரம் அனுப்பிடு.
ஆமா ஆமா, இவனுக்கு அந்த மரியாதையை போய் பண்றான் நான் கம்முன்னு சொல்றான்.
மரியாதை பண்ணு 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 பண்ணு.
வேர்க்கிற மாதிரி செய்ய.
வேடிக்கிற மாதிரி சரியான வேடிக்கிற மாதிரியே போடுறா.
அவ தாலி.
தலை சாமிக்காரி சேலை தெரிஞ்சுருவா. சாமிக்காரி சேலை தெரிஞ்சுருவா. கையை குத்தி சாமிக்காரி சேலை தெரிஞ்சுருவா. ஆ, உனக்கு இப்படி ஒரு கோலம் பங்க செய்யற மாதிரி இருந்தா போடுற மாதிரி.
என்ன ஆதரிக்க வேண்டும் அண்ணா,
என்ன ஆதரிக்க வேண்டும் அண்ணா.
சாணி செடியை தான் எடுத்து தலைமையில உட்காரடா.
ஆனால் அண்ணா, எனக்கு அபயம் வந்து விட்டது அண்ணா.
தம்பி பீமசேனா, கண்ணே என்ன கோலமோ கண்ணே ஏது கோலமோ, என்ன கோலமோ உனக்கு ஏது கோலமோ, யாரால வந்தாதானா இந்த கோலமோ?
ஆபத்து வந்துருச்சு.
கண்ணே என்ன கண்ணே இப்படிப்பட்ட கோலம், மேலெல்லாம் சாணி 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 இருக்கு, என்ன காரணம்?
ஆனால் அண்ணா அபயம் அண்ணா. ஆனால் அண்ணா, அந்த அசனாபுரம் பக்கம் போன உடனே நாட்டை மெரிக்க கூடாது என்று ஆமா உடைச்சு என்ன அதங்கோலம் பண்ணிட்டாங்க நாங்கண்ணா.
ஆ ஆ காடை விரித்த கால நாட்டம் இருக்கு, சாணி செட்டி உடைச்சி ஆ அகுமானம் செய்யறான். அடா பொறுங்காலாடா தம்பி, பொறுங்காலாடா பொறுங்காலாடா தம்பி, அடா பொறுங்காலாடா இந்த பொறுத்தாவானா தம்பி.
ஆ
கண்ணே கண்ணே பீமசேனா, பொறுங்களப்பா, பொறுத்தவன் பூமியாழ்வா,
ஏன் அதுக்குள்ள அவசரம்? எங்க அண்ணா என்னன்னா சொல்றாரு பாருப்ப.
ஆமா.
பொங்கினவன் எவனோ இருந்தாலும் காடு. காடுனா என்ன தெரியுமா?
ஆ ஆ
சுடுகாடு ஆளுவா. நம்ம மேல சாணி செட்டி உடைச்சிட்டான்னு நினைச்சுக்குமானா, நம்மள இன்னும் சில காலம் நம்ம காடுகள் இருக்கலாம், இன்னும் என்னென்ன விதி வருதோ வரட்டும், பயப்பட வேண்டாம், வாக்கு
ஆ
அண்ணா, பெரியப்பா பிள்ளையாகிய துரியோதனன் ஆறாவது காமதேனு வனத்திற்கு வந்து சிறை பிடிச்சு போனான்.
அரண்மனைக்கு போலாம். ஆமா
அப்பயே நம்ம அவனை விட்டுருந்தாலும் எக்கேடு கட்டினா போயிருப்பான்.
போயிருப்பா,
அண்ணனாகி மதம் கொண்ட பீமனை விட்டுருந்தாலும் இந்த கதாயத்தால அந்த துரியோதனனை இங்கே மடிச்சிருக்கலாம்.
மடிச்சிருப்பா.
தம்பியே இப்ப துரியோதனன் தாயாதிரா பெரியப்பா பிள்ளை அவன் அபயத்தை காப்பாத்தணும்னு என்கிட்ட சத்தியத்தை வாங்கி அவனை சமாதானப்படுத்தி அண்ணனாகி பீமனை அஸ்னாபுரத்துக்கு வழிகாட்டுறான்னு சொன்னோன்னா அண்ணனை பண்ண பலி இது.
ஆமா. கண்ணே கண்ணே அர்ஜுனா, பொறுங்களப்பா பொறுங்கள்.
இதெல்லாத்துக்குமே திருப்பி இவ்வளவு கொடுமை செஞ்சு அண்ணா
ஏன்னா நடக்கிறதெல்லாம் நன்மைக்கு இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு காலம் நல்ல காலம் வரும்.
பொறும் பொறும் என்று பொறுமைக்கு ஆளாக்கி வளர்த்து விட்டா உன்னுடைய வார்த்தைக்கு நாங்கள் மறுவார்த்தை கிடையாது.
பொறும். ஆமா, இன்னும் இத்தனை காலம்
எத்தனை விதி வந்தாலும் உன் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு வாழ்றோம் அண்ணா.
ஆகட்டும் ஆகட்டும் கண்ணே, வா பாடி கூடாரம் போலாம்.
ஆகட்டும். அப்போது எப்படி என்றால் இந்த வீர சித்திரசேனன் சண்டை துரியோதனன் கருவபங்கம் என்று சொல்லக்கூடிய நாடகம் இந்த பாரத கண்ணன் நாடகக்குழுவினால் ஆடினோம் பாடினோம்.
ஆ ஆ
இந்த நாடகத்தில் யாதாகிலும் ஒரு குறைகள் இருந்தது உண்டானால் தன்னுடைய வயதிலே ஒரு குழந்தை பிறந்து பேசறியா வயதிலே ஒரு தவறு செய்து விட்டால் எவ்வாறு மன்னிக்கிறோமோ அவ்வாறு மன்னிக்க வேண்டும் என்று மகா பணிவன்போடு கேட்டுக்கொண்டு இத்துடன் இந்த நாடகத்தை முடித்துக் கொள்கிறோம்.
ஆ.
சபா வணக்கம். சீதாராம.